இன்று கடந்த தேர்தலில் தோல்வி அடைந்த சக்திகள், பின்னடைவு அடைந்த சக்திகள் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மிக கீழ்த்தரமாக சமூகத்தின் உணர்வுகளை பிழையான வழிமுறைகளை பயன்படுத்தி அதனூடாக அரசியல் லாபம் பெறுவதற்காக சிலர் எத்தனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று பலர் முதலை கண்ணீர் விடுக்கின்றார்கள். உங்கள் மனச்சாட்சிகளை தொட்டு கேளுங்கள். கடந்த காலங்களில் ரமதான் மாதம் வருகின்ற போது ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து தீரும். நிம்மதியாக சந்தோஷமாக ரமதான் காலங்களை கூட கழிக்க முடியாத ஒரு நிலை இந்த நாட்டிலே காணப்பட்டது. இம்முறை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக அந்த விடயங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்று அதிகமானவர்கள் என்னிடம் தொலைபேசி அழைத்து பலஸ்தீன் விவகாரம் சம்பந்தமாக என்னிடம் கேள்வி எழுப்புகின்றார். அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்ற விடயம்தான், எமது அரசாங்கம் கடந்த காலங்களிலும் இந்த நாட்டில் வரலாற்று நெடுகிலும் பலஸ்தீன் மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு அரசியல் அமைப்பு என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே இன்று கடந்த தேர்தலில் தோல்வி அடைந்த சக்திகள், பின்னடைவு அடைந்த சக்திகள் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மிக கீழ்த்தரமாக சமூகத்தின் உணர்வுகளை பிழையான வழிமுறைகளை பயன்படுத்தி அதனூடாக அரசியல் லாபம் பெறுவதற்காக சிலர் எத்தனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தெளிவாக ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம். இந்த நாட்டில் பலஸ்தீன் நட்புறவு சங்கத்தின் தலைவராக செயற்படுகின்றவர் எமது அரசாங்கத்தின் ஒரு அமைச்சர் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். சில போது பிரச்சனைகள் எழலாம். பிரச்சனைகள் எழுகின்ற போது கூட அதனை சிறந்த முறையில், நல்ல முறையில், யாருக்கும் பாதிப்புகள் ஏற்படாத வகையில் அதனை மேற்கொள்ள நாங்கள் முயற்சிக்கின்றோம். எனவே கடந்த காலங்களில் எமக்கு பல அனுபவங்கள் இருக்கின்றன. கடந்த கால செயற்பாடுகள் பற்றி உங்களுக்கு தெரியும். இன்று சமூக வலைத்தளங்களிலே எம்மை பற்றி பிழையாக பேசுகின்ற, எம்மை விமர்சிக்கின்ற, எமக்கு எதிராக எழுதுகின்ற, எம்மை எதிர்த்து குரல் எழுப்புகின்றவர்கள் இந்த நாட்டிலே பயங்கரமாக பாதிக்கப்படுகின்ற போது வீடுகளிலே சிலபோது பத்திரிகைகளை வைத்துக் கொள்ள முடியாத நிலை ஏற்பட்ட போது மறைந்து ஒளிந்திருந்தவர்கள் இன்று வீரர்களாக முன்னே வந்து கருத்து சொல்கின்றார்கள்.